oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்டா. தமிழகத்தில் முதன் முறையாக அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இல்லம்தோறும் நூலகம் என்று பள்ளி அளவில் வடிவமைக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் நூலகம் நிறுவுதல் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மகேந்திரவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவில் முதற்கட்டமாக ஐந்து மாணவ பயனாளிகளின் வீடுகளில் நூலகங்கள் நிறுவப்பட்டன. அரசு பள்ளி மாணவர்களிடையே வாசிப்பு ஆர்வத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களுக்கு சமூக அரசியல் பொருளாதார விழிப்புணர்வை நூல்கள் வாசிப்பின் வழியாக ஏற்படுத்திட இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரான சாவித்ரிபாய் புலே அவர்களின் நினைவாக பள்ளி அளவிலான இல்லம்தோறும் நூலகம் என்னும் திட்டம் மகேந்திரவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரஸ்வதி, மாவட்ட கல்வி அலுவலர் விஜயகுமார், நேர்முக உதவியாளர்கள் தனஞ்செழியன், ரவிச்சந்திரன், பள்ளி துணை ஆய்வாளர் செந்தில் ஆகியோர் மாணவர்களுக்கு நூல்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து இல்லம் தேடி சென்று புதிய நூலகங்கள் நிறுவப்பட்டன. மேலும் எதிர்வரும் கல்வியாண்டில் குறைந்தபட்சம் நூறு மாணவ பயனாளிகள் வரை இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தலைமை ஆசிரியர் உறுதியளித்தார். மேலும் இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் பரணிக்குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்வம், ஆசிரியர்கள் வடிவழகன், ஞானசேகர், கருணாமூர்த்தி, லலிதா, பாரதி, வேலு ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட பல்வி கல்வித்துறை அதிகாரிகள், நிர்வாக அலுவலர்கள் சிறு கிராமங்களின் வீதிகளில் பயனளித்து மாணவர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களுடன் உரையாடி நூலகம் தொடங்கியது தமிழகத்தில் இதுவே முதன்முறை எனவும் அறியப்படுகிறது. இதனை கண்ட பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், அப்பகுதி மக்கள், இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் என பலரும் பெரும் மகிழ்ச்சியடைந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.